எடப்பாடி அருகே ஜலகண்டாபுரத்தில் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கேட்ட ஹோட்டல் கடை ஊழியர்கள் மீது தாக்குதல், போதை இளைஞர்கள் அட்டூழியம். எடப்பாடி அருகே ஜலகண்டாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கடந்த 20 ஆண்டுகளாக பேருந்து நிலையத்தில் ஓட்டல் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு நேற்று மாலை குடிபோதையில் வந்த இளைஞர் ஒருவர் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு விட்டு பணம் கொடுக்காமல் கடையிலிருந்து கிளம்பி சென்றார். இதனை கண்ட கடை ஊழியர்கள் அந்த போதை ஆசாமியிடம் பணம் கேட்டுள்ளனர். பணம் கொடுக்காமல் போதை ஆசாமி அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் கிளம்பி சென்றார். சிறிது நேரத்தில் 20க்கும் மேற்பட்ட இளைஞர்களை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து சாப்பிட்ட உணவிற்கு பணம் கேட்ட கடை ஊழியர்களிடம் வாங்குவதற்காக ஈடுபட்டு கடுமையாக தாக்கியுள்ளனர். மேலும் கடையில் இருந்த நாற்காலி, டேபிள், உணவு தயாரிக்கும் பொருட்களையும் அடித்து நொறுக்கிய அந்த கும்பல் சூறையாடி அட்டூழியத்தில் ஈடுபட்டது. இந்த தாக்குதலில் தலை, கழுத்து, கை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயமடைந்த ஓட்டல் கடை ஊழியர்கள் முனியப்பன், சிவா ஆகிய 2 இளைஞர்களையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக ஓட்டல் கடை உரிமையாளர் சுரேஷ் ஜலகண்டாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே போதை ஆசாமிகள் ஓட்டல் கடை ஊழியர்களை கடுமையாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.